இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை கொம்பேரிப்பட்டியை சேர்ந்த அரசு பஸ் கண்டக்டர் முருகேசன். இவருடைய மனைவி தனலட்சுமி. இந்த பெண்ணுக்கு வயது 33. LIC insurance ஏஜெண்டாக பணிபுரிந்து வருகிறார். கடந்த மாதம் 4ஆம் தேதி காந்தி கிராமம் ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்கு சென்றவர் அதன் பிறகு வீடு திரும்பவில்லை. மறுநாள் அய்யலூர் தீத்தாக்கிழவனூர் பாலத்தில் பிணமாக கிடந்தார். அவர் அணிந்திருந்த 7 பவுன் நகையையும் காணவில்லை. வாகனத்தில் கொண்டு வந்து பிணத்தை உருட்டிவிட்டதற்கான அடையாளம் சம்பவ இடத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் தேர்தலுக்கான போலீசார் இடமாற்றம் செய்யப்பட்டதால் எரியோடு இன்ஸ்பெக்டர் முத்துப்பாண்டியிடம் விசாரணை ஒப்படைக்கப்பட்டது. அவருடைய தலைமையிலான தனிப்படையர் விசாரணையில் இறங்கினர். அந்த விசாரணையில் 4 மாதங்களுக்கு முன்பு தனலட்சுமியின் தவறுதலான மிஸ்டு கால் மூலம் அறிமுகமானவர் திண்டுக்கல் மாலைப்பட்டி ரோட்டை சேர்ந்த 26 வயதான குமரேசன். இவருடைய தந்தை மாரியப்பன் திண்டுக்கல் தாட்கோ அலுவலக உதவியாளர். 9ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்த குமரேசன் தன்னுடைய தந்தை வேலை செய்யும் அலுவலகம் அருகில் சொந்தமாக கார் வைத்து வாடகைக்கு ஓட்டி வந்தார். தனலட்சுமியுடன் ஏற்பட்ட கள்ளத்தொடர்பினால் அவருடைய மனைவி பாத்திமா, 2 குழந்தைகளும் குமரேசனிடம் இருந்து கோபித்து கொண்டு சென்று விட்டார்கள். சம்பவத்தன்று குமரேசனுடன் தனலட்சுமி காரில் சுற்றி வரும்போது தனலட்சுமி மொபைலுக்கு வேறு ஒரு ஆண் அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இதனால் கோபமடைந்த குமரேசன் தனலட்சுமியின் மொபைலை பறிக்க முயற்சிக்க அவர் தர மறுக்க 2 பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த குமரேசன் தனலட்சுமியை காருக்குள் வைத்து கொலை செய்து அவருடைய நகைகளை எடுத்துக்கொண்டு அய்யலூர் பாலத்தில் பிணத்தை தள்ளிவிட்டு சென்றது தெரிந்தது. இதனையடுத்து குமரேசனை கைது செய்திருக்கக்கூடிய போலீசார் தனலட்சுமியினுடைய நகைகளை மீட்டு கொலைக்கு பயன்படுத்திய இண்டிகா காரையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் கடந்த 2011ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற்றது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.